Hi friends, welcome back to Joys Boutique. இன்றைக்கி நம்ம nighties கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நைட்டி இது வரைக்கும் நம்ம ஓப்பன் வியூ போட்டது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நம்ம ஓப்பன் வியூ போட போகிறோம். நம்மக்கிட்ட காட்டன் nighties அவைலபிளாக இருக்குது. என் ஸ்டைல் அப்படின்ற பிராண்டட் nighties தான் நம்ம பார்க்க போகிறது. காட்டன், பியூர் காட்டனில் வரக்கூடிய nighties இருக்குது, அஜ்ரக் பிரிண்டில் வரக்கூடிய nighties இருக்குது, அதே மாதிரி பிஸ்லிசியில் வரக்கூடிய நைட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அப்போ M, L, XL, XXL இதில் 4 சைஸஸில் nighties தனித்தனியாகவே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அப்போ உங்கள் சைஸ் ஏதோ அது கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு வாங்கி போட்டுக்கிட்டேன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஸ்லீவ் வந்து சின்னது பண்ணுறது, ஹைட்டு கம்மி பண்ணுறது, சைடு பிடிக்கிறது, இந்த எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. கரெக்டாக ஃபிட்டாக கரெக்டாக இருக்கும். உங்கள் நைட்டி வந்து நம்ம லூஸாக தான் போடுவோம் இல்லைங்களா, ஃப்ரீயாக போடுவோம். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவை அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எம் சைஸ் தான் பார்க்க போகிறோம். பியூர் காட்டன் ஸ்ட்ரெயிட் கட்டில் இருக்குது பாருங்கள். பைப்பிங் வருது, பேக்கெட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸ்லீவ்ஸ்லேயும் அந்த பைப்பிங் வருது பாருங்கள். கிட்ட பார்க்கணுன்றவங்க பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது ஒரு பீஸாக இருந்தாலும் 3 பீஸாக இருந்தாலும் நீங்கள் 50 ரூபாய் அந்த மாதிரி பே பண்ண வேண்டியது இருக்கும். இது வந்து 360 ப்ளஸ் ஷிப்பிங் 50 ருபீஸ் உங்களுக்கு ஷிப்பிங் வந்துடும். அது 3 பீஸ் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு அதே 50 ருபீஸ் நீங்கள் பே பண்ணால் போதும் ஷிப்பிங்குக்காக. அடுத்த கலர் இதுதான். ஆனால் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இந்த நம்ம வாடாமல்லி கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர் தான் இது. இதையும் ஸ்ட்ரெயிட் கட்டு பேக்கெட் இருக்கு. இது பாருங்க, இது காலர்ல இப்படி காலர் நெக் மாதிரி இப்படி மடிச்சு அடிச்சிருக்காங்க பாருங்க. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 350. அடுத்தது இந்த பிரிண்ட்டு. இதை வந்து பிரித்து காட்டுறது ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மடித்து வைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நெக்கு பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 350 அந்த ரேஞ்ச் வரும். இது தேவையான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிரிண்ட் பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குது. நெக்கு இந்த மாதிரி வருது. இது உங்களுக்கு 350 அந்த ரேஞ்ச் தான் வரும். என் ஸ்டைலில் பிராண்டட் nighties தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தெரியாதவங்க நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. இதோட குவாலிட்டி சர்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல காட்டன். இதோட ப்ரைஸ் 350. அஜ்ரக் nighties பார்க்கலாம். இது நம்ம ஃப்ராக் நைட்டில் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நைட்டிஸே நல்ல இறக்கமாக நைட்டியாகவும் வருது. ஸோ அதுதான் இது. ஃப்ரண்ட் நெக்கு பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும்.
ஸ்லீவு இது வந்து ஃப்ளீட்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ வந்து இதில் பேக்கெட் இருக்காது. ஸ்ட்ரெயிட் கட் வர்றதுல மட்டும்தான் பேக்கெட் இருக்கும். இதுவும் எம் சைஸ் தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 380, 380 அந்த ப்ரைஸ் வரும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பேக்லேயும் இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் இருக்கும், ஃப்ரண்ட்லேயும் ஃப்ளீட்ஸ் இருக்கும். ஒரு பிரிண்ட்டு சேம் அதே தான், பிரிண்ட் மட்டும் மாறி வருது பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இது தேவைன்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எனக்கு பிரித்து காட்டுறதுனால சந்தோஷம்தான், எல்லாமே பிரித்து காட்டணும் அப்படின்னு எனக்கு ஆசை தான். ஆனால் வந்து மடித்து வைக்கிறத நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது. அது வேற கலையுது பார்த்தீங்களா, மடித்து வச்சா கூட நம்ம ஃபஸ்ட்டு அவங்க மடிக்கிற மாதிரி வராது. ஸோ பரவாயில்ல, உங்களுக்காக நான் எல்லாத்தையும் பிரித்து காட்டுறேன். இது பாருங்க, மேலே இருந்து பைப்பிங் வந்து இந்த மாதிரி பிளேஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த அஜ்ரக் வாசனை வாசனை இருக்கு பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ இதுவும் உங்களுக்கு 380 எம் சைஸ். இதுலேயே வந்து நம்மளுக்கு ரேட் அதிகமான நைட்டிஸும் வருது. இப்போ பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். இதோட வியூ போட்டுட்டா இப்படிதான் இருக்கும். இது வந்து ரயோன்ல வரக்கூடிய nighties. இது பாருங்க, எம் சைஸ் தான் நான் காட்டுறது. ரயோன் nighties இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு, சாஃப்டாக நல்லா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி லேஸ் வச்சுருக்காங்க. ஸ்லீவ்ஸ்லையும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பர்பான ஒரு கலரும், அதுவும் மெட்டீரியல் குவாலிட்டி அவ்வளோ நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 630 அந்த ப்ரைஸ் வரும். பார்த்தீங்களா, ஹைட் எல்லாம் கரெக்டாக இருக்கும். எம் சைஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. இதில் வரக்கூடிய இன்னொரு கலர், இது டிஃப்ரெண்ட்டான ஒரு கலராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கும். வேர் பண்ணால் எப்படி இருக்கும் பாருங்க. கலர் இதுதான் எக்ஸாக்டான கலர், இப்படிதான் இருக்கு பாருங்க. கரெக்ட் ஷேடு, எக்ஸாக்டான கலர் இப்படி தான் இருக்கு. நல்லா இருக்கு, கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 630 வந்துடும். ப்ளஸ் ஷிப்பிங்கோட தான் வரும். ஸோ வந்து நம்ம விலை அதிகமான nighties நீங்கள் எடுத்தீங்கன்னா, 3 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றேன், சரிங்களா? எம் சைஸில் இன்னொரு பேட்டர்ன் காட்டன் பாருங்க. இந்த மாதிரி நெக் டிசைன் வருது.
வேர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சிக்கு கலர் சூப்பராக இருக்குது. நான் ஒரு கலர் மட்டும் பிரித்து காட்டுறேன். நம்ம எல்லாத்தையும் பிரிக்கிறதுனா கஷ்டம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். ஒரு நீட்டான ஒரு லுக்கு. நம்ம லைட் கலர் விரும்புகிறவங்க நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல காட்டன். பேக் போர்ஷன் இந்த மாதிரி வரும், ஃப்ளீட்ஸ் வச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 660 ருபீஸ் வருது. ஸ்லீவ்ஸ்லேயும் அந்த சின்னதாக அந்த பைப்பிங், அந்த லேஸ் வச்சு பைப்பிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் இன்னொரு கலர் இருக்குது. நான் காட்டுறது எல்லாமே எம் சைஸ் தான். பியூட்டிஃபுல்லான ஒரு கலர், பேபி பிங்க் ஷேட். இப்போ இது தேவைனாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WhatsAppக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இதோட ஃபுல் வியூ இப்படி இருக்கும் பாருங்க. எம் சைஸில் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது எல் சைஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம 350 ரேஞ்சில் வரக்கூடியது ஸ்ட்ரெயிட் கட் வருது பாருங்க. வித் பாக்கெட்டோட வந்துடும். நெக்கில் பிரிண்ட் மாதிரி பிரிண்டட் மெட்டீரியல் வச்சு இந்த மாதிரி யோக் டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து 350 வந்துடும். எல் சைஸில் பேக் போர்ஷன் இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த பிரிண்ட்டு, இது வந்து 370 அந்த ரேஞ்ச் வருது. இந்த மாதிரி இருக்கும். நெக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேக்லேயும் இந்த நெக்கில் பார்த்தீங்களா, பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் இந்த மாதிரி லைனிங் கொடுத்து உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து வேர்த்ததுன்னா அவ்வளோ சீக்கிரம் கிழிஞ்சு போகிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. உள்ள துணி கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து 370 அந்த ரேட்டு வரும். L size pleated nighty piping வச்சு ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. 370. இது வந்து 350 அந்த ரேஞ்ச் வரக்கூடியது. அழகா இருக்குல்ல இந்த கலர். இது வந்து 350 தான். இதுவும் 350 ரேஞ்சில் வருது. இந்த மாதிரி நெக் வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 350 ரேஞ்ச் தான். பேக்கெட் இருக்கு. அடுத்தது எல் சைஸில் வரக்கூடிய அஜ்ரக் பிரிண்ட் பார்த்துடலாமா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 அந்த ரேஞ்ச் வரும். ஒரு navy blue shade, Kalamkari print மாதிரி இருக்கு பாருங்க. அதில் சூப்பர்பான ஒரு கலர். இது உங்களுக்கு 380 அந்த ப்ரைஸ் வந்துடும். ஃப்ரண்ட் நெக்கு இந்த மாதிரி இருக்கும் பாருங்க.
ஒரு ப்ரௌன் ஷேட். நம்ம அஜ்ரக்கு பொறுத்த வரைக்கும் 4 கலர் ஷேடு தான் கிடைக்கும். அதாவது வந்து நேவி ப்ளூ, டார்க் ப்ரௌன், ப்ரௌனில் இன்னொரு வேரியேஷன், இந்த ஒரு ப்ரௌன் இருக்கும், இன்னும் ரொம்பவே ஒரு டார்க்கான ப்ரௌன், அப்புறம் வந்து ரெட்டு. இதை 4 கலர்ஸ் தான் அஜ்ரக்கில் எப்போதுமே அவைலபிள். அஜ்ரக்கில் பியூர் அஜ்ரக்கில் கிடைக்கும். ஏன்னா அது வந்து வெஜிடபிள் டை இதில் பண்ணக்கூடியது. இது ஒரு ப்ரௌன் ஷேட். இதுவும் உங்களுக்கு 380 வந்துடும். ஃப்ளீட்டட் நைட்டியில் வருது பாருங்கள், எல் சைஸ். ஸோ எது தேவைன்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்களா, ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நைட்டி. கலர் நேவி ப்ளூவில் வந்து ரெட் லைன்ஸ் வருது பாருங்க. நேரில் தான் இந்த கலர்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வீடியோவில் பார்க்குறத விட நேரில் தான் இதெல்லாம் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது கலர்ஸு. இது வந்து கொக்கி வச்ச மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதை ஃபீடிங் நைட்டியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்குது இந்த கலர். தெரியுதா? இதுவும் எல் சைஸு 380 அந்த ரேட்டில் வரும். எல் சைஸில் நம்ம முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம எக்ஸல் பார்க்கணும். சூப்பர்பான ஒரு பிரிண்ட் பாருங்க, அவ்வளோ அழகான ஒரு பிரிண்ட்டு. நான் சொன்னேன்ல, இது எல்லாமே நேரில் பார்க்கணும் நீங்கள், அப்போதான் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி உள்ள வந்து துணி கொடுத்து தான் பண்ணியிருப்பாங்க, லைனிங் துணி கொடுத்து பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்ஸ்லேயும் உங்களுக்கு பைப்பிங் வந்துடும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 399 அந்த ரேஞ்ச் வந்துடும். இது வந்து எக்ஸல் சைஸ். ஒரு வைலட் ஷேடு, ஒரு ப்ளூ ஷேடும் மிங்கிள் ஆன மாதிரி ஒரு பிரிண்டில் வருது. அழகாக இருக்குது, நேரில் அவ்வளோ அழகாக இருக்குது. ஃப்ளீட்டட், பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஃப்ளீட்டட். இது அடுத்தது 395 அந்த ரேஞ்சில் வருது. Straight pattern, straight cut pattern, churidar cutting சொல்லுவோம் இல்லைங்களா, ஸ்ட்ரெயிட் கட் அந்த மாதிரி வித் பேக்கெட் 395. அடுத்து ஒரு பிங்க் ஷேடில் வருது. இதுவும் ஃப்ளீட்டட் தான். ஃப்ரண்ட் இந்த மாதிரி டைட்டானிக் கட்டில் வந்துடும். பேக் போர்ஷன் இப்படி இருக்கும். இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 395 அந்த ரேஞ்ச் வந்துடும். என் ஃபேவரேட், இதுவும் ரேஞ்ச் உங்களுக்கு 395 தான். பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் பாருங்க, சூப்பராக இருக்கு. அவ்வளோ ஒரு நான்லாம் ஒரு சில டைம்ல இந்த மாதிரிலாம் நிறைய தேடி இருக்கேன், ஆனால் நம்மளுக்கு கிடைச்சதில்லை. அவ்வளோ அழகா இருக்குல்ல இந்த colour combination. Ever green, black and ஒயிட்னால நம்மளுக்கு எவர் கிரீன் தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 395 அந்த ரேஞ்சில் வந்துடும். அடுத்த பிரிண்ட்டு இதுதான்.
இதுவும் 395 அந்த ரேஞ்ச் வந்துடும். XL straight cut. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும். நான் எல்லாத்துலேயுமே ரேட்டு சொல்கிறேன், எல்லாமே விளக்கமாக சொல்கிறேன். இருந்தாலும் ரேட்டு கேட்டு திரும்பவும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவீங்க, பரவாயில்ல. இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இது ஒரு brick shade, dusty orange shade அப்படின்னு சொல்லலாம். நல்லாயிருக்கு. இந்த கலரெல்லாம் கிடைக்கிறதே கஷ்டம். அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. பிரிண்ட் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் டஸ்டி ஆரஞ்ச் ஷேடில் வருது. இதுவும் உங்களுக்கு 395 அந்த ரேஞ்ச் வந்துடும். அடுத்தது ஒரு நேவி ப்ளூ ஷேடில் பிரிண்ட் வருது பாருங்கள். இது எல்லாமே 395 அந்த ரேஞ்சில் வரக்கூடியது தான். நேவி ப்ளூ ஷேட் இந்த மாதிரி இருக்கும். இது பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்லாம் வந்திருக்கு. சூப்பராக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. பேக் போர்ஷன் இந்த மாதிரி வந்து இதுவும் 395 அந்த ரேஞ்சில் தான் வரும். பியூட்டிஃபுல்லான ஒரு கலர், சூப்பராக இருக்கு. நேரில் பார்க்கும்போது தான் இதோட கலர்ஸ் அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 395 அப்படின்ற ரேஞ்சில் கிடச்சிரும். இது எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு பாருங்க. இது எல்லாமே இது வந்து 399. இது வந்து பைப்பிங் வருது இல்லைங்களா? ஸோ வந்து 399 அந்த ரேஞ்ச் வந்துடும். ஸ்லீவ்ஸ்லேயும் பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. பேக் போர்ஷன் இந்த மாதிரி வந்துடும். இந்த காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குல்ல. எது தேவைனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsAppக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இந்த இது எப்படி இருக்கு? ஒவ்வொரு பிரிண்டும் அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இதுவும் பைப்பிங் நைட்டி 399 அந்த ரேஞ்ச் வரும். பேக் போர்ஷன் இந்த மாதிரி. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பிரிண்ட் பாருங்க, சூப்பர்பான ஒரு பிரிண்ட்டு. இது உங்களுக்கு 395 அந்த ரேஞ்சில் வரும். இப்படி இருக்கும் பேக் போர்ஷன் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வேர் பண்ணிக்கிட்டேன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அங்கே பிடிக்கிறது இங்கே பிடிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. எல்லாமே டபுள் ஸ்டிச்சில் தான் இருக்கும். பார்த்தீங்களா?
ஓவர்லாக் இருக்காது, எல்லாமே டபுள் ஸ்டிச்சில் தான் இருக்கும். ஓவர்லாக் ஏன் போட வேணாம் அப்படின்னா, பியூர் காட்டன் வந்து உங்களுக்கு இந்த இடம்லாம் பிச்சிக்காது, எந்த இடமுமே பிச்சுக்கிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதுவே வந்து சிந்தட்டிக்கான மெட்டீரியல் அப்படின்னா இந்த நூலெல்லாம் வெளியில வந்துடும். காட்டனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வரவே வராது. ஃபர்ஸ்ட் ஃப்ராக் நைட்டி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அப்போ வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க நம்ம கஸ்டமர் யாரோ தான் நம்மக்கிட்ட வாங்கினவங்க தான். இந்த மாதிரி 380 நைட்டி நம்ம ஃப்ராக் நைட்டி கொடுத்துருந்தோம், அது வந்து ஓவர்லாக் இல்லை, ஸோ வந்து வர்த்தபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அதுதான் இப்போதான் நான் ஞாபகமாக சொல்கிறேன். இந்த மாதிரி நல்ல காட்டன் மெட்டீரியலுக்கு வந்து ஓவர்லாக் தேவைப்படாது. ஏன்னா வந்து அந்த எந்த இடத்துலையுமே அந்த நூல் வெளியில, காட்டனோட நூல் வந்து வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம வந்து இந்த இடம் இந்த நூலெல்லாம் வெளியில வந்துடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம ஓவர்லாக் பண்றது. காட்டனுக்கு அது அவசியமே கிடையாது. பியூர் காட்டன் அப்படின்னா அதுக்கு அவசியமே கிடையாது. ஸோ வந்து இதுவும் உங்களுக்கு 395 அந்த ரேஞ்ச் வரும். கலம்காரி பிரிண்டில் 395 அந்த ப்ரைஸில் வருது. பியூட்டிஃபுல்லான ஒரு பிளாக் ஷேடில் வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு பிரிண்ட்டு. இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே டிஃப்ரெண்ட்டாக தெரிவிங்க. அதுதான் எல்லாரும் போடுற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஜாய்ஸ் பட்டிக்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, உங்களுக்காகவே தேடி தேடி எடுத்துகிட்டு வரோம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நம்ம தேடி தேடி எடுத்துகிட்டு வரேன் உங்களுக்காகவே. ஸோ வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே thank you. இன்னும் அந்த சப்போர்ட் உங்ககிட்ட நான் கேட்குறேன். இது வந்து அஜ்ரக் பிரிண்டு எக்ஸல். நம்ம இது வந்து நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே எக்ஸல் தான். இது வந்து நான் பிரிக்கணுமா பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா, இதுதான் சேம் அதே பேட்டர்ன் தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 399 அந்த ப்ரைஸ் வரும். பிரிச்சே காட்டிடுறேன் பாருங்க எப்படி இருக்கு. பிரித்து பார்த்தா தான் அதோட அருமை தெரியுதுல்ல. எதுவாக இருந்தாலும் நம்ம போட்டு பார்த்தா தான் தெரியும். நம்ம கஸ்டமர்ஸ் வந்து கடையில் வரும்போது கூட நம்ம ட்ரையல் ரூம் இருக்குது. ஸோ வந்து நான் அவங்க வேணான்னு சொல்கிறத கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன்ஸ் எனக்காக ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். அவங்க போட்டு பார்த்துட்டே ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ வந்து எதுவும் பார்க்கறத விட இந்த மாதிரி போட்டு பார்த்தா அழகாக தெரியும். இதுவும் உங்களுக்கு 399 அந்த ப்ரைஸ் வந்துடும். சூப்பராக இருக்கு பாருங்க இந்த print, 399 beautiful print.
இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, கேட்பாங்க உங்கள் நேபர்ஸ் கேட்பாங்க, எங்கே இருந்து வாங்குனீங்க, பிரிண்ட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, அழகாக இருக்கே அப்படின்ட்டு. இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணிக்கோங்க. அஜ்ரக் இது. ஸோ வந்து 399 வரும். நம்ம என் ஸ்டைலே பிஸ்லிஸ்லேயும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 710 அந்த ரேஞ்ச் வரும். ஆனால் இதெல்லாம் நல்ல மூவிங்கான ஐட்டம்ஸ் தான் இதெல்லாமே. பார்த்தீங்களா, பிஸ்லிசி சூப்பர்பான குவாலிட்டியில் வரக்கூடியது. ஃப்ரண்ட் டிசைன் நெக்கு பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஸ்லீவ்ஸ்லேயும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த ஆல்ட்ரேஷனும் பண்ண தேவை இருக்காது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வர்றதுல எல்லாம் நம்மளுக்கு வித் ஓவர்லாக்கோட வந்துடும். ப்ளீட்டட் நைட்டி. இதோட ப்ரைஸ் வந்து 710 அந்த ரேஞ்ச் வந்துடும். தேவைன்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. XL size. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன். இது வந்து பா நெக்கில் வருது பாருங்க. வைடாக நெக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் XL size தான். 735, 735 அந்த ரேஞ்ச் வரும். நல்ல காட்டன், சூப்பர்பான காட்டன் மெட்டீரியல் இது. பார்த்தீங்களா, இது வந்து ஸ்லீவ்ஸ்லேயும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சூப்பர்பான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு எல்லாமே காட்டியிருக்கோம். இது வந்து XL 735 அந்த ரேஞ்ச் வரும். இது மெரூன் ஷேட்ல வருது பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கம் எம்ப்ராய்டரி ஓகேங்களா, இந்த மாதிரி எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி இருக்கும். 735 XL size. 670 அந்த ரேஞ்சில் வரக்கூடியது. இதோட கலர்ஸ் எல்லாமே காலி, இந்த ஒரு கலர் மட்டும்தான் இருக்கு. வைடான நெக் இருக்கும் இது. ஸோ வந்து வைட் நெக் வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. பிளெயின் கலர் தான். அதில் வந்து இந்த இடத்துல மட்டும் எம்ப்ராய்டரி வருது. இந்த இடத்துல சிக்ஸாக்ல வந்து நெக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க பாருங்க. பியூர் காட்டன், திக்காக இருக்கும். மெட்டீரியல் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. நீங்கள் ஃப்ரீயாக வேர் பண்ணிக்கலாம். பேக் போர்ஷன் இந்த மாதிரி வரும். ஃப்ரண்டில் மட்டும்தான் அந்த ப்ளீட்ஸ் இருக்கும் பாருங்க. நம்ம குர்த்திஸ் எல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். எக்ஸல் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, எக்ஸல் வந்து நீங்கள் 44 சைஸ் இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் நல்லா இருக்கும். கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த ஃபினிஷிங்கே வந்து போட்டேன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நம்ம டபுள் எக்ஸல் பார்க்க போகிறோம். டபுள் எக்ஸலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 50 அபவ் இருக்கிறவங்க வரைக்கும் போட்டுக்கலாம். 50, 52 அந்த ரேஞ்ச், இல்லை 46லேருந்து ஒரு 52 ரேஞ்சில் இருக்கிறவங்க நீங்கள் எப்படி வேர் பண்ணணும், லூஸாக வேர் பண்ணுறவங்க 46லேருந்து 48, 50 வரைக்கும் அதை நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இல்லை, எனக்கு கொஞ்சம் ஃபிட்டிங் வந்து ரொம்ப லூஸாக வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் 52 அந்த ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் அதை வேர் பண்ணி 395 அந்த ரேஞ்ச் வரக்கூடியது. நான் உங்களுக்கு இந்த சைஸ் அளந்து சொல்கிறேன். இந்த ஆமோல் டு ஆமோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 வருது, அதாவது வந்து 52 வருது. கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து இந்த இடத்துல ஃப்ளீட்ஸ் வர்றதுனால இன்னும் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். பார்த்தீங்களா? 52 இங்கே வரைக்கும் வருது. நீங்கள் 52 அளவு இருக்கிறவங்க இதை ஃப்ரீயாக நீங்கள் நல்லா வேர் பண்ணிக்கலாம். இந்த இடம் வந்து உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வந்துடும், பேக்லேயும் ஃப்ளீட்ஸ் வந்துடும். ஸோ வந்து நீங்கள் ஃப்ரீயாக வேர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 395 அந்த ரேஞ்ச் வருது. டபுள் எக்ஸ்எல் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். 52 செஸ்ட் அளவு இருக்கிறவங்க வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம குர்த்திஸ்லலாம் வர பிரிண்ட் பாருங்கள், ஃப்ராக்லலாம் வரக்கூடிய ஒரு பிரிண்ட்டு எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பியூர் காட்டன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 அந்த ப்ரைஸ் வரும். பைப்பிங் வச்சு வருது பாருங்கள். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா பீசஸ் கூட எடுத்திருக்கிறோம். ஏன்னா வந்து இது வந்து மோஸ்ட் வாண்டட் பீஸாக இருக்கும். ஸோ வந்து இந்த பிரிண்ட் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கிறோம். சூப்பராக இருக்கும். வேர் பண்ணீங்கன்னா அப்படியே எலிகண்டான ஒரு லுக்கு தரக்கூடிய கலராக தான் இது. சூப்பராக இருக்குது. நேரில் பார்த்தா தான் தெரியும். எனக்கு தெரியல, சரியா தெரியுதா? சிக்ஸாக் பேட்டர்னில் வருது பாருங்க, எப்படி இருக்கும். Light shade, double XL 395 அந்த ரேஞ்ச் வரக்கூடியது. பேக்கில் ஃப்ளீட்ஸ் வருது பாருங்க. இதுவும் உங்களுக்கு 395 அந்த ரேஞ்ச் வரும். பிரிண்ட்டு ஒன்று ஒன்று எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்டில் போடுங்க. இந்த பிரிண்ட் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிரிண்ட்டு தெரியணுன்றதுக்காக தான் நான் கிட்ட காட்டுறேன் பாருங்க. பேக் போர்ஷன் இந்த மாதிரி வரும். அந்த ப்ளூ நாம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே பிங்க் ஷேட் சூப்பராக இருக்குல்ல பாருங்க. டபுள் எக்ஸ்எல். அது வந்து ஃப்ரண்டில் செல்ஃப் டிசைனாகவே இருந்தது. ஆனால் இது வந்து கான்ட்ராஸ்டாக கலர் கொடுத்து பண்ணியிருக்காங்க பாருங்க. பிங்க் ரே டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எப்படி Navy blue with sky blue எப்படி இருக்கு? 395. நம்ம Black with white பார்த்தோம். அடுத்தது ரெட் வித் ஒயிட் டாட்ஸில் வருது. பாருங்க, இப்படி இருக்கும். இது ரெட்டு கிடையாது, ஒரு மாதிரி பிங்கிஷாக தெரியுது. ரெட் இல்லை, இது நம்ம செரி ரெட்டு மாதிரி தான் தெரியுது. சூப்பராக இருக்கு. 395. அடுத்தது நம்ம அஜ்ரக் பார்த்துடலாமா? 399ல் வருது. பிரிண்ட் பாருங்க, கிட்ட காட்டு இப்படி தான் இருக்கும் இதோட பிரிண்ட்டு. ரவுண்ட் ஷேப் சூப்பராக இருக்கு. டபுள் எக்ஸ்எல்ஸில் தான் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்கு பாருங்க. 399 அந்த ரேஞ்ச் வந்துடும். இது ஒரு பிரிண்ட்டு. இப்படி தான் இருக்கும் இந்த பிரிண்ட்டு. கிட்ட பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் 399 அந்த ரேஞ்ச். குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த அஜ்ரக்கை பொறுத்த வரைக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறதுனால சொல்கிறேன், நல்லா இருக்கும் உங்களுக்கு. வெயிலுக்கு, நம்ம ஊர் வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பிரிண்ட் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பிரிண்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் பாருங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே brown shade, double XL size, 399 price, piping nighty. நம்ம ரெட்டு பார்க்கலாம் இல்லையா? நம்ம ரெட்டு பார்த்துடலாமா? டபுள் எக்ஸ்எல்ல வந்திருக்கு. எப்படி இந்த டிசைன் பாருங்க. இது நம்ம ஃப்ராக் நைட்டில் கூட இந்த டிசைன் போட்டிருக்கிறோம். 399 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். டபுள் எக்ஸ்எல் 52 சைஸில் இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி பிரிண்டில் வந்திருக்கு. டைட்டானிக் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்து. இப்போ இன்றைக்கி நம்ம எப்படி ஒரு 50 மேலே தான் காட்டியிருப்பேன், 50 இல்லை ஒரு 60 பீசஸ் நான் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்ம WhatsAppக்கு உடனே மெசேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் அப்படின்ற பெல் ஐக்கனும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.